ஹாய் ஆல், இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த பொண்ணை வந்து மாப்பிள்ளை கையில தான் புடிச்சு கொடுப்போம். பட் ஆனா இவங்க இவங்க வந்து தம்பி இவங்களோட. சோ தான் அக்காவை வந்துட்டு அலேக்கா கொண்டு போய் தூக்கி அவரோட மச்சான் கையில கொடுக்க போறாரு. அவர் என்ன பண்ண போறாரு, தூக்கிட்டு போக போறாரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக பார்த்துட்டு சொல்லுங்க.
மூணே மூணு எழுத்துல சும்மா கில்லி மாதிரி ஒரு கவிதை சொல்லு பாப்போம்.
எங்க அம்மாவுக்கு மேல எங்க அக்கா.
அதையும் தாண்டி புனிதமானது.
உண்டான காயம் எங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.